பரமாத்மானுடைய கர்த்தவியம் என்ன, அதை எப்படி பண்றாரு, இவற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு ஞானம் தேவைப்படுது. பரமாத்மா அவரை நினைவு செய்ய வைக்கிறாரு. ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் ஆஸ்தி கிடைக்குது. இப்ப பாருங்க, இந்த உலகத்துல எவ்வளோ பேர் உயர்ந்தவர்களா இருக்காங்க, எவ்வளோ பேர் கீழே இருக்காங்க. அதாவது சிலர் செல்வந்தர்களா இருக்காங்க, ஒரு சிலர் ஏழைகளா இருக்காங்க. இது எல்லாமே எதனால? இது எல்லாமே கர்மத்தினுடைய பலன் இல்லையா? பாருங்க, துக்கத்திலையும் இருக்காங்க. அதாவது யார் செல்வந்தர்களா இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க, உங்ககிட்ட இவ்வளோ செல்வம் இருக்கு, ஆனாலும் அவங்க துக்கத்துல இருக்காங்க. இதெல்லாம் எதனால? அவர்களுடைய கர்மங்களுடைய பலன் அவங்க அனுபவிக்கிறாங்க. உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, அவங்களும் துக்கத்துல இருக்காங்க. அப்ப எவ்வளோ பதவி உயர்வா இருக்கோ, எவ்வளோ செல்வம் நிறையா இருக்கோ, அவ்வளோ துக்கம் அசாந்தியும் நிறையா இருக்கு. அப்ப இந்த அசாந்தினுடைய உலகத்துல செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சுகம் அல்ப காலத்துக்கு மட்டும்தான், இதுல எந்த ஒரு சாரமும் இல்லை. இப்ப தந்தை நமக்கு சொல்றாரு, நான் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை குழந்தைகளாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதை தான் வந்து ஹெவன், அதாவது ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் என்ன ஹெவன்லி காட் ஃபாதர், அதாவது ஸ்வர்க்கத்தை படைக்கக்கூடிய இறை தந்தை அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய வாழ்க்கையை தந்தை இறைவன் ஹெவன்லியாக மாத்துறாரு. இப்ப ஹெவன்லி அப்படின்னா என்ன அர்த்தம்? சதா காலத்துக்கு சுகம் உடையதாக மாத்துறாரு. அப்ப வேற எந்த ஒரு உலகமும் தனியாக கிடையாது. இதே உலகம்தான் ஸ்வர்க்கமாகவும் இருக்கு, இதே உலகம்தான் நரகமாகவும் இருக்கு. ஸோ ஸ்வர்க்கம் நரகம் ரெண்டும் சேர்ந்திருப்பது அப்படின்றது கிடையாது. ஸ்வர்க்கம் இருக்கும் பொழுது நரகம் இருக்கிறதில்ல, நரகம் இருக்கும் பொழுது ஸ்வர்க்கம் இருக்கிறதில்ல. எப்படி இரவு இருக்கும் பொழுது பகல் இருப்பதில்லை, பகல் இருக்கும் பொழுது இரவு இருப்பதில்லை. ஸோ இந்த ஒரு வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னும் இந்த உலகத்துல சொல்றாங்க, யார்கிட்ட செல்வம் நிறையா இருக்கோ அவங்க ஸ்வர்க்கத்துல இருக்காங்க அப்படின்னு. ஆனா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவங்களும் துக்கம் அசாந்தியில இருக்காங்க. அப்ப அவங்களும் ஸ்வர்க்கத்துல இல்ல. இப்ப இந்த உலகமே துக்கம் அசாந்தி நிறைந்ததா இருக்கு.
இங்க கொஞ்சம் சுகம் இருந்தா கூட அதுவுமே வந்து சிறிது நேரத்துக்காக, அல்ப காலத்துக்காக தான் இருக்கு. அப்போ சதா சுகம் அப்படின்றது எங்க இருக்கோ அதை தான் ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அது சதா சுகம் இருக்கக்கூடிய ஸ்வர்க்கத்துல அங்கேயுமே ஆத்மாக்கள் உடல்ல தான் இருப்போம், உடல் மூலமாக தான் காரியம் செய்வோம், அங்க உடலை விடக்கூட செய்வோம். ஆனா எல்லாமே சுகத்துல தான் இருக்கும். இந்த உலகத்துல ஜனனமும் சரி மரணமும் சரி துக்கத்துல தான் ஏற்படுது. சொல்றாங்க, யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொர்க்க பதவி அடைஞ்சிட்டாங்க, சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏன் அழறாங்க? அப்ப குஷியில இன்னும் மகிழ்ச்சியா அதை கொண்டாடணும் தானே. இப்போ ஒரு பக்கம் ஸ்வர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் துக்கத்துல அழறாங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா யாருமே ஸ்வர்க்கத்திற்கு போறதில்ல. இப்போ இறைவன் தந்தை நமக்கு சொல்றாரு, நான் தான் வந்து இந்த உலகத்தை ஹெவனாக ஸ்வர்க்கமாக மாத்துறேன். நான் முதல்ல இந்த உலகத்தை ஸ்வர்க்கமாக மாத்துறேன், அதுக்கு பிறகு பரம்தாமத்துக்கு நான் போயிடுறேன். அப்பதான் உங்களுடைய புனர்ஜென்மம் ஸ்வர்க்கத்துல ஏற்படுது. உலகம் ஒன்றுதான், இறைவன் ஒருவர் தான், அவர் படைக்கக்கூடிய படைப்பும் ஒன்றுதான். அப்ப இந்த உலகம் ஒன்றுதான், பரமாத்மா ஒருவர் தான், அவருடைய படைப்பும் ஒன்றுதான். மற்றபடி இந்த உலகம் ஒண்ணுதான் இருக்கு. மனிதர்களுக்கு ஒரு உலகம் மற்றும் ஆத்மாக்களுக்கு ஒரு உலகம். ஆத்மாக்கள் எங்கிருந்து நம்ம வரோமோ அதை தான் அந்த அமைதியின் உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கதான் ஆத்மாக்கள் நம்ம வசிக்கிறோம். அங்கிருந்து இந்த உலகத்திற்கு, பூமிக்கு நம்மளுடைய பார்ட் பாகத்தை நடிப்பதற்காக கீழிறங்கி வரோம்.